ஓம் நம சித்தேभ्यः ஓம் நம சித்தேभ्यः ஸ்ரீ வீதராகாய நமः. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ நமிநாத தீர்த்தங்கராய தாசன கணபணவிஸ்லாய சுக்லக்தாய பவித்ராய சர்வாய சுயம்பீய சித்தாய புத்தாய பரமாத்மனே பரமசுகாய திரிலோக்கிய மகாபிரதாய அனந்த சம்சார சக்ரிவிமதாய அனந்த தர்ஷனாய அனந்த ஞானாய அனந்த வீரியாய அனந்த சுகாய சித்தாய புத்தாய திரிலோக்கிய வசங்கராய சத்யஞான சத்ய பிரம்மணே தானேந்திர பணா மண்டிதாய ऋषि आर्यः श्रावः श्रावही कावरमस्तु संघ उपसर्ग विनाशनाय कादिकर्म विनाशनाय अगादिकर्म विनाशनाय अभवाय मस्वगामं मृत्युं अधिकामं रतिकामं क्रोधं अग्निभयं सर्वभयं सर्वशत्रुभयं सर्व उपसर्गं सर्वविघ्नं सर्वराजभयं सर्वसौरभयं सर्वदुष्टभयं सर्वमृत्युभयं सर्व आत्मचक्रभयं सर्वपरमत्रं सर्वशूलरोगं सर्वक्षयरोगं सर्वकुष्ठरोगं सर्वगुरुरोगं सर्वनरमार्रीं सर्वगजमार्रीं सर्व अश्वमार्रीं सर्वगोमार्रीं सर्वमहिषमार्रीं सर्वधान्यमार्रीं सर्ववृक्षमार्रीं सर्वपत्रमार्रीं सर्वपुष्पमार्रीं सर्वफलमार्रीं सर्वराष्ट्रमार्रीं सर्वदेशमार्रीं सर्वविषमार्रीं सर्वगुरुरवेदलसाग्निडाग्निभयं सर्ववेदनीयं सर्वमोहनीयं सर्वकर्माष्टकम्। ஓம் சுதர்சன மகாராஜ சக்கர விக்ரம தேஜ பல சௌரிய சாந்தி குரு சர்வ ஜனானந்தனம் சர்வ பவ்யானந்தனம் சர்வ கோகுலானந்தனம் சர்வ கிராம நகர கெட கரட மடம மத்தன துரோண முக சமானந்தனம் சர்வ தேஜானந்தனம் சர்வ எஜமானந்தனம் சர்வ லோகானந்தனம் சர்வ துக்கம் கன கன தக தக பச பச குட குட சீக்கிரம் சீக்கிரம் வியாதிஷு திரிஷு லோகேஷு வியாதி விரஜன விரஜதம் அபயம் க்ஷேமம் ஆரோக்கியம் சஸ்திரஸ்து வீதியஸ்து சிவமஸ்து குலம் கோத்திரம் தனம் தானியம் ததாஸ்து. பத்மபிரப சந்திரபிரப வாசுபூஜ மல்லி வர்தமான புஷ்பதந்த முனீஸ்வரத நேமிநாத பார்ஸ்வநாத தீர்த்தேன மந்திரேண நவகிரக சாந்தியார்த்த கந்தோதக தாராவருஷ்ணம். ஓம் நமோ அர்கதே பகவதே ஸ்ரீமதே பிரஷினாம் கேஷதோஷ கல்மஷாய திவ்யதமூர்த்தியே நமः. ஸ்ரீ சாந்திநாதாய சாந்திகராய சர்வோபவிநாசனாய சர்வவிக்கிர விநாசனாய சர்வரோகவிநாசனாய சர்வ அபவர்த்தி விநாசனாய சர்வ பரகத்திர சூத்ராந்திர நாசனாய சர்வ சாமடாம விநாசனாய ஓம் ராம் ரீம் ரம் ரகாஸ்ய சமம சர்வதேசஸ்ய சர்வவிதங்கஸ்ய சர்வசாந்திம் குருகுரும் துஷ்டிம் குருகுரும் புஷ்டிம் குருகுரும் பட் ஸ்வாஹா. ராமதாஸ் லலிதா சக்கரவர்த்தி ரம்யா கார்த்திகேயா प्रीतिका रतिप्रभा कुटुम्बवर्गस्य जयप्रकाश लावण्या सुदर्शनन् कुटुम्बवर्गस्य மற்றும் மறைமலை நகர் தமிழ்நாடு समस्त श्रावक श्रावक कुटुम्बवर्गस्य शान्तिधारां करोमि स्वाहा। सम्भोजकानां प्रतिभागकानां यन्नेन्द्र सामान्य दावोगदानां देशस्य राष्ट्रस्य पुरक्षराष्ट्र करोतु शान्तिं भगवान् जिनेन्द्र, करोतु शान्तिं भगवान् जिनेन्द्र, करोतु शान्तिं भगवान् जिनेन्द्र। पुष्पकै सरस्वदीपधूपफलारकै कमलमङ्गलगानरवाकुले जनक्रके जिननादमहं भजे। ॐ ह्रीं श्रीं क्लीं मार्गं श्री नमिनाथ तीर्थङ्कराय शान्तिधारामः निरूपमि स्वाहा।
அம்மனை பாடிடுவோம், அவரடி மலர் பணிந்திடுவோம். பத்மாவதி அம்மனை பாடிடுவோம், அவரடி மலர் பணிந்திடுவோம், அவரடி மலர் பணிந்திடுவோம். அன்புடன் நமக்கு அருளினை தருவாள், அல்லலை கலைந்திடுவாள். அந்த அம்மனை பாடிடுவோம், அவர் அடிமலர் பணிந்திடுவோம், அவர் அடிமலர் பணிந்திடுவோம். அகிலத்தை காப்பவளாம் அருகரின் அன்பினை பெற்றவளாம், சமணத்தில் பிறந்த சர்க்குணவதியாம் சத்திய ரூபிணியாம். அந்த அம்மனை பாடிடுவோம், அவர் அடிமலர் பணிந்திடுவோம், அவர் அடிமலர் பணிந்திடுவோம். காரிருள் வினையறுப்பால் அம்மன் கனிவுடன் அரவணைப்பால், பொங்கிடும் கருணையை கண்களில் காட்டி புவியினை காத்திடுவாள். அந்த அம்மனை பாடிடுவோம், அவர் அடிமலர் பணிந்திடுவோம், அவர் அடிமலர் பணிந்திடுவோம். குங்கும கோலம் கொண்டவளாம், கோபுர கலசமாய் நின்றவளாம், பங்கைய மலரில் தங்கிடும் தேவியாம் பாசுவர் யட்சினியாம். அந்த அம்மனை பாடிடுவோம், அவர் அடிமலர் பணிந்திடுவோம், அவர் அடிமலர் பணிந்திடுவோம். எங்கும் நல்லறம் தங்கிடவே என்றும் நமக்கு துணை புரிவாள். துன்ப கடலில் சுழல்வோரை தோணியாயிருந்து காத்திடுவார். அந்த அம்மனை பாடிடுவோம், அவர் அருளினை பெற்றிடுவோம். அந்த அம்மனை பாடிடுவோம், அவர் அருளினை பெற்றிடுவோம். பங்கஜவல்லி பத்மாவதியின் பாதம் பணிந்திடுவோம். பாவங்கள் தீர பாதையை காட்டும் தேவியை வணங்கிடுவோம். அந்த தேவியை வணங்கிடுவோம். அம்மனை பாடிடுவோம், அவர் அடிமலர் பணிந்திடுவோம். பத்மாவதி அம்மனை பாடிடுவோம், அவர் அடிமலர் பணிந்திடுவோம். அவர் அடிமலர் பணிந்திடுவோம்.
வாராயோ தாயே வாராயோ, வளமான வாழ்வை தாராயோ. அறம் காணும் தேவி நெறி காட்ட வேணும், அடியாரை காக்க வாராயோ. வாராயோ தாயே வாராயோ, வளமான வாழ்வை தாராயோ. குறை தீர்க்கும் கோலமயிலே, குணநலம் சேர்க்கும் நீல குயிலே, பிழை போக்கும் பேசும் கிளியே, பெரும் புகழாக்கும் கோவில் சிலையே, பழிக்காத பேரும் கிடைக்காதோ, பேரின்பம் எங்கும் நிலைக்காதோ. பழிக்காத பேரும் கிடைக்காதோ, பேரின்பம் எங்கும் நிலைக்காதோ. வாராயோ தாயே வாராயோ, வளமான வாழ்வை தாராயோ. வினை வீழ்த்த வேண்டி விழைவார், எந்தன் விழி நோக்கி மாய மகிழ்வார். நினை வாழ்த்தி பணிய வருவார், நெஞ்சில் நீங்காத புண்ணியம் பெறுவார். தொலையாத துன்பம் கலையாதோ, நிலையான இன்பம் விளையாதோ. தொலையாத துன்பம் கலையாதோ, நிலையான இன்பம் விளையாதோ. வாராயோ தாயே வாராயோ, வளமான வாழ்வை தாராயோ. இருளான எண்ணம் மறையும், என்றும் ஒளியான உண்மை நிறையும். கருவான கொள்கை புரியும், கதி வெல்லும் வழியும் தெரியும். பண்பான என்னை பாராயோ, பத்மாவதியே காராயோ, பண்பான என்னை பாராயோ பத்மாவதியே காராயோ. வாராயோ தாயே வாராயோ, வளமான வாழ்வை தாராயோ.
ரிஷபதீர்த்தங்கரர் பூஜை துதி. ஆதியாம் பகவனாம் அனந்தனார் குணமெனும் அலையாழி தோன்றும் அமுதே, காதியாம் வெவ்விருள் களையவாம் ஞானமாம் கதிராக வந்த சுடரே, நீதியாம் நன்னற நீ தோங்கியே நிலை பெறச் சொன்ன குருவே, போதியாம் நஞ்ஞானம் ஏந்திய அர்ஞ்சிக்க புங்கவா கழல் பணிந்தோம். ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் ரிஷபதீர்த்தங்கர பரமஜன தேவாய அனர்க்க பிரதாய திவ்யார்க்யம் நிருபாமதி ஸ்வாகா. அடுத்தது நமி தீர்த்தங்கரர். பார்ஸ்வ தீர்த்தங்கரும் கொடுத்துடலாம். தீர்த்தங்கரர் SHRI NAMI தீர்த்தங்கரர் பூஜை. அழகிலாம் மைஞான இருளகற்றம் ஆதவனா யாதிற்கே இன்பமளித்தேன் இலகுபெற முழுஞான ஆடி தன்னில் எவ்வுலகம் பொருட்களையும் கண்டுணர்ந்து நலமுறைய நைந்தருத்த நமிநாதன் தன் நாற்றாமர் அரடிக்கை அன்பு செய்ய சொலைவரைய விழைவுடனே வந்து நின்றோம் சோதியொரு திடிவர்கள் முடிமேற்கொண்டோம். ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் நமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய திவ்யார்க்யம் நிருபாமதி ஸ்வாகா. நச்சர நிழலில் நின்றோன் யாவன் நாம் முற்ற தீவினை நசித்தோன் யாவன் இச்சை செய்யும் பொறிகள் தம் மதமடக்கி என்பொருக்கும் மோகமதில் ஏந்தோன் யாவன் எச்சமென போகமெல்லாம் என்றுரைத்தே ஈடில்ல பதமுற்றோன் யாவன் எண்ணில் பச்சை நிறபோல மேனி பவள செவ்வாய் பாரிசன் என்றறிந்தே பணிகுவோமே. ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் பார்ஸ்வதீர்த்தங்கர பரமஜன தேவாய திவ்யார்க்யம் நிருபாமதி ஸ்வாகா. ஜனவாணி அர்ச்சனை. யாதி பிரம்ம முகாப்ஜ பிரபாவாய நமகாம். ஓம் ஹ்ரீம் வாதசங்கித்ய நமகாம். ஓம் ஹ்ரீம் சர்வபாஷமய நமகாம். ஓம் ஹ்ரீம் வாண்ய நமகாம். ஓம் ஹ்ரீம் சாரதாய நமகாம். ஓம் ஹ்ரீம் கிரே நமகாம். ஓம் ஹ்ரீம் சரஸ்வத்ய நமகாம். ஓம் ஹ்ரீம் பிரம்மாய நமகாம். ஓம் ஹ்ரீம் வாக்தேவதாய நமகாம். ஓம் ஹ்ரீம் தேவய நமகாம். ஓம் ஹ்ரீம் ராஜய நமகாம். ஓம் ஹ்ரீம் ஸ்ரீ நிவாசின்ய நமகாம். ஓம் ஹ்ரீம் ஆஷாரசுத்தகிருதவிரதாய நமகாம். ஓம் ஹ்ரீம் தாதுங்ககங்காய நமகாம். ஓம் ஹ்ரீம் யாகா பிரஜன்ய அங்கதாய ஓம் நமகாம். ஓம் ஹ்ரீம் ஞானதர்ம சுதாகர ரூபாய நமகாம். ஓம் ஹ்ரீம் உபாச கங்க தன்மந்தாய நமகாம். ஓம் ஹ்ரீம் அனந்தகிருத தசாங்க நாபிகாய நமகாம். ஓம் ஹ்ரீம் அனுரோத்ரபத்தய நமகாம். ஓம் ஹ்ரீம் பிரசன்ன வேதன சத்தய நமகாம். ஓம் ஹ்ரீம் திருஷ்டிவாதங்காய நமகாம். ஓம் ஹ்ரீம் சத்தர்ம மர்தண்ட பிரதத்ய நமகாம். ஓம் ஹ்ரீம் பரிகர்ம மகாசுத்தகிருதயே நமகாம். ஓம் ஹ்ரீம் जीवधारप्रकृत्य नमः। ஓம் ஹ்ரீம் ஞாகா பிரஜந்தி மனோகராய நமः. ஓம் ஹ்ரீம் பூர்வமயோகவதனாய நமः. ஓம் ஹ்ரீம் பூர்வாக்கியசுகாய நமः. ஓம் ஹ்ரீம் பூர்வாத பூர்வசந்தாய நமः. ஓம் ஹ்ரீம் அர்த்தானி பூர்வகாய நமः. ஓம் ஹ்ரீம் அர்த்திநாத்தி பிரவர்த்தாய நமः. ஓம் ஹ்ரீம் சித்தப்பிரவாதகாய நமः. ஓம் ஹ்ரீம் சர்வாதரசனாய நமः. ஓம் ஹ்ரீம் ஆத்மபிரவாத மகாகனவே நமः. ஓம் ஹ்ரீம் கர்ம பிரவாத சத்தலாவே நமः. ஓம் ஹ்ரீம் வித்யாஞான லடகாய நமः. ஓம் ஹ்ரீம் வித்யானுவாத கல்யாண நாமதேயாய நமः. ஓம் ஹ்ரீம் பிரணவாய விசால பூர்வாய நமः. ஓம் ஹ்ரீம் லோகபிந்து மகாசார சோலிகாய நமः. ஓம் ஹ்ரீம் தலகாக்கிய லலசேஷாய நமः. ஓம் ஹ்ரீம் ஜலகாக்கிய மகாகசலாய நமः. ஓம் ஹ்ரீம் மாயகதா ஸ்வாலான்ய நமः. ஓம் ஹ்ரீம் ரூபகாக்கிய சுரூபிண்ய நமः. ஓம் ஹ்ரீம் ஆகாசகாத சௌந்தர்யாய நமः. ஓம் ஹ்ரீம் ஸ்ரீ கலாபிசுவனாய நமः. ஓம் ஹ்ரீம் நித்ய நூர நூபராய நமः. ஓம் ஹ்ரீம் போதமேகலாய நமः. ஓம் ஹ்ரீம் சமயச்சக்ரசீலாய நமः. ஓம் ஹ்ரீம் மகாஜ்வாலாய நமः. ஓம் ஹ்ரீம் நைகமாய கேயூராய நமः. ஸ்ரீ 1008 ரிஷபநாதாய நமக. ஸ்ரீ சக்ரேஸ்வரி அம்மன் சதாஷ்ட ஸ்தோத்திரம். ஓம் ஸ்ரீம் சக்ரேஸ்வர்ய நமः. ஓம் ஸ்ரீம் சக்ருதாய நமः. ஓம் ஸ்ரீம் சக்ரண்ய நமः. ஓம் ஸ்ரீ சக்கரதாரிண்ய நமः. ஓம் ஸ்ரீ சக்கரபிரக்ரமாய நமः. ஓம் ஸ்ரீம் சந்திரகாந்தாய நமः. ஓம் ஸ்ரீம் சந்திகாய நமः. ஓம் ஸ்ரீம் சதுவாசின்ய நமः. ஓம் ஸ்ரீம் சந்திரனாய நமः. ஓம் ஸ்ரீம் சதுமுகாய நமः. ஓம் ஸ்ரீம் சைத்திய மங்களாய நமः. ஓம் ஸ்ரீம் சைத்திய பக்தாய நமः. ஓம் ஸ்ரீம் திரிநேத்ராய நமः. ஓம் ஸ்ரீம் திரிபங்காய நமः. ஓம் ஸ்ரீம் தபஸ்வின்ய நமः. ஓம் ஸ்ரீம் தபோனிஷ்டாய நமः. ஓம் ஸ்ரீம் திரிபுராய நமः. ஓம் ஸ்ரீம் திரிபுரசுந்தர்ய நமः. ஓம் ஸ்ரீம் தர்மபாலாய நமः. ஓம் ஸ்ரீம் தர்மரூபாய நமः. ஓம் ஸ்ரீம் வசுந்தாய நமः. ஓம் ஸ்ரீம் சக்கரபூஜிதாய நமः. ஓம் ஸ்ரீம் கம்பீராய நமः. ஓம் ஸ்ரீம் வாசவாய நமः. ஓம் ஸ்ரீம் லோகேஸ்வர்ய நமः. ஓம் ஸ்ரீம் லோகார்ச்சிதாய நமः. ஓம் ஸ்ரீம் பவித்ராய நமः. ஓம் ஸ்ரீம் பாவனாய நமः. ஓம் ஸ்ரீ பகவத்ஸ்லாய நமः. ஓம் ஸ்ரீ பவ்யரட்சிண்ய நமः. ஓம் ஸ்ரீ மகிதாராய நமः. ஓம் ஸ்ரீ பாத்திரதாரிண்ய நமः. ஓம் ஸ்ரீ மங்களாய நமः. ஓம் ஸ்ரீ மாங்கல்யப்பிரதாய நமः. ஓம் ஸ்ரீ ஜெகன்மாதாய நமः. ஓம் ஸ்ரீ ஜெகத்பாலாய நமः. ஓம் ஸ்ரீ சோமாய நமः. ஓம் ஸ்ரீ பவ்யசாட்சிதாய நமः. ஓம் ஸ்ரீ வஜ்ராங்காய நமः. ஓம் ஸ்ரீ சோமங்காய நமः. ஓம் ஸ்ரீ ஹேமவாய நமः. ஓம் ஸ்ரீ லோகப்பிரியாய நமः. ஓம் ஸ்ரீ சீலவத்யே நமः. ஓம் ஸ்ரீ சீலபூஷாய நமः. ஓம் ஸ்ரீ சீலதாய நமः. ஓம் ஸ்ரீ கமிதவிரதாய நமः. ஓம் ஸ்ரீ சரணரட்சிண்ய நமः. ஓம் ஸ்ரீ சரண்யாய நமः. ஓம் ஸ்ரீ சுஜனாய.
நமகாம். ஓம் ஸ்ரீ சரஸ்வதி நமகாம். ஓம் ஸ்ரீ வரதாத்ரிய நமகாம். ஓம் ஸ்ரீ ஜினயுக்தாய நமகாம். ஓம் ஸ்ரீ ஜினயுக்திய நமகாம். ஓம் ஸ்ரீ சசங்கவ்ய நமகாம். ஓம் ஸ்ரீ பூலோகபூஜ்யாய நமகாம். ஓம் ஸ்ரீ கந்தாய நமகாம். ஓம் ஸ்ரீ சுப்ரசித்தாய நமகாம். ஓம் ஸ்ரீ சுதர்மதாய நமகாம். ஓம் ஸ்ரீ திரிலோகரக்ஷிண்ய நமகாம். ஓம் ஸ்ரீ திரிகால ஞானாய நமகாம். ஓம் ஸ்ரீ பீதி ஹர்தத்ரிய நமகாம். ஓம் ஸ்ரீ சௌபவாய நமகாம். ஓம் ஸ்ரீ பீமாய நமகாம். ஓம் ஸ்ரீ புஜங்கிய நமகாம். ஓம் ஸ்ரீ பாரத்ய நமகாம். ஓம் ஸ்ரீ பூதரக்ஷிண்ய நமகாம். ஓம் ஸ்ரீ மங்களமூர்த்தய நமகாம். ஓம் ஸ்ரீ மங்களாய நமகாம். ஓம் ஸ்ரீ பத்ராய நமகாம். ஓம் ஸ்ரீ திரிலோகவந்திதாய நமகாம்.
దీపహారతి జయ దీపహారతి దీపమంగళ దీపమంగళ దీపహారతి ఆదిజిన భగవருக்கு தீபஹாரதி அஜித ஜின தேவருக்கு தீபஹாரதி ஐம்பதமருள் சம்பவருக்கு தீபஹாரதி அபிநந்தன நாதருக்கும் தீபஹாரதி அமலகுண சுமதியர்க்கு தீபஹாரதி அருளும் பத்ம பிரவர்தமக்கு தீபஹாரதி சுகமருள் சுபார்ஸ்வருக்கு தீபஹாரதி ஜோதி சந்திர பிரவர்தமக்கு தீபஹாரதி புஷ்பதந்த புங்கவருக்கும் தீபஹாரதி புகழ் சீதலநாதருக்கும் தீபாரதி ஸ்ரேயாம்ச தேவருக்கும் தீபஹாரதி ஸ்ரீவாசு பூஜருக்கும் தீபஹாரதி விமலநாத அமலருக்கு தீபஹாரதி வீடு சேரானந்தநாதருக்கு தீபஹாரதி தர்மநாத தலைவருக்கு தீபஹாரதி தக்க சாந்தி தேவருக்கும் தீபஹாரதி குந்துவென்னும் கோமனுக்கு தீபஹாரதி குலவுமர தீர்த்தங்கற்கு தீபஹாரதி நல்லறம் சொல்லும் மல்லியர்க்கு தீபஹாரதி நம் முனீஸ்வர் தீர்த்தங்கற்கு தீபஹாரதி அமித இசை நமியருக்கு தீபஹாரதி அரிஷ்ட நேமிநாதருக்கும் தீபஹாரதி பச்சை வண்ண பார்ஸ்வருக்கு தீபஹாரதி பகரு மகாவீரருக்கும் தீபஹாரதி பகரு மகாவீரருக்கும் தீபஹாரதி தீபஹாரதி ஜெய தீபஹாரதி தீபமங்கள தீபமங்கள தீபஹாரதி.
மங்களரூபிணி மதியினி நாகினி மதனோன்மாலினியே சங்கடம் நீங்கிட சடுதியில் வந்திடும் சரஸ்வதி சௌந்தரியே. கங்கண பாணியில் கனிமுகம் கொண்டனல் கற்பக காமினியே. ஜெய ஜெய சதுர்முகி கௌரி கிருபாகரி பத்மாவதி தேவி. ஜெய ஜெய சதுர்முகி கௌரி கிருபாகரி பத்மாவதி தேவி. கானொரு மலரென கதிரொளி காட்டி காத்திட வந்திடுவாள். தானொரு தவ ஒளி தாரொளி மதியொளி தாங்கியே வந்திடுவாள். மானொரு விழியால் மாதவ மொழியால் மாலைகள் சூடிடுவாள். ஜெய ஜெய சதுர்முகி கௌரி கிருபாகரி பத்மாவதி தேவி. ஜெய ஜெய சதுர்முகி கௌரி கிருபாகரி பத்மாவதி தேவி. குக்குடனாக வாகனமயிலே பொன்னடி வைத்தவளே இக்குலம் தழைத்திட எழில் வடிவுடனே எழுந்தருள் துர்க்கையலே. பக்தியாய் பாடும் பாலகி என்னை காத்திட வந்திடுவாள். ஜெய ஜெய சதுர்முகி கௌரி கிருபாகரி பத்மாவதி தேவி. ஜெய ஜெய சதுர்முகி கௌரி கிருபாகரி பத்மாவதி தேவி.
தன தன தந்தன தவியொலி முழங்கிட தனதேவி வருவாய். கன கன கங்கண கதிரொலி வீசிட ஜினதேவி வருவாய். பண பண பம்பன பறையொலி கூவிட பணி சேகரி வருவாய். ஜெய ஜெய சதுர்முகி கௌரி கிருபாகரி பத்மாவதி தேவி. ஜெய ஜெய சதுர்முகி கௌரி கிருபாகரி பத்மாவதி தேவி. பஞ்சமந்திர உபதேசினி நீயே, கல்யாணி நீயே, பஞ்ச கல்யாண நாயகி நீயே, காமதேனு நீயே. சஞ்சலம் தீர்த்திட சமயம் இதுவே சிந்தாமணி தாயே. ஜெய ஜெய சதுர்முகி கௌரி கிருபாகரி பத்மாவதி தேவி. ஜெய ஜெய சதுர்முகி கௌரி கிருபாகரி பத்மாவதி தேவி. இடர் தரு தொல்லை இனி எனக்கில்லை என நீ சொல்லிடுவாய். சுடர் தரு அமுதே சுருதிகள் கூறி சுகமது தந்திடுவாய். படர் தரு இருளில் பருதியாய் வந்து பழவினை போக்கிடுவாய். ஜெய ஜெய சதுர்முகி கௌரி கிருபாகரி பத்மாவதி தேவி. ஜெய ஜெய சதுர்முகி கௌரி கிருபாகரி பத்மாவதி தேவி. எண்ணியபடி நீ அருளிட வருவாய் எங்கள் தேவியலே. பண்ணிய செயலின் பலனது நலமாய் நல்கிட வரமருள்வாய். கண்ணொளி அதனால் கருணையை காட்டி காத்திட வந்திடுவாய். ஜெய ஜெய சதுர்முகி கௌரி கிருபாகரி பத்மாவதி தேவி. ஜெய ஜெய சதுர்முகி கௌரி கிருபாகரி பத்மாவதி தேவி. பச்சை வர்ண பாரீஸ்வநாதருக்கு கமடன் செய்த சதியை பாரோர் நடுங்க பல பேரறிய பனாமுடி விரித்தாய். பார்த்தனன் கமடன் பாதத்தில் விழுந்து பல முறை ஏற்றி போற்றி. ஜெய ஜெய சதுர்முகி கௌரி கிருபாகரி பத்மாவதி தேவி. ஜெய ஜெய சதுர்முகி கௌரி கிருபாகரி பத்மாவதி தேவி.